ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதாரணமாக பொரிச்ச கூட்டுனா கொஞ்சம் புளிப்பாக இருக்காது, அதுதான் நம்ம பொரிச்ச கூட்டுன்னு. புளி குத்தின கூட்டுனா புளி குத்தின கூட்டுன்னு. ஆனால் இது தக்காளி காயினால் பொரிச்ச கூட்டு அரைச்சி விட்ற மாதிரி இருக்கும். ஆனால் லைட்டு புளிப்பாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து பைத்தம்பருப்பு வேணும். இந்த மாதிரி தக்காளி காய் 4 நாளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் சின்னதாக வேணும்னா கூட கட் பண்ணிக்கலாம், பட் இது போதும். ஸோ பைத்தம்பருப்பையும் இதையும் நம்ம குக்கரில் வச்சிட போகிறோம். எப்பயும் குக்கருக்கு வைக்கிற எல்லா இதுவும் வைக்கிறோம் இல்லையா கூட்டுக்கெல்லாம், அந்த மாதிரி பைத்தம்பருப்பை அலசிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க அது வேகிறதுக்கு. டொமேட்டோக்கும் கொஞ்சம் இந்த தக்காளி காய்க்கும் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஸோ இதை நம்ம குக்கரில் வச்சிடுறோம். 3 விசில் வந்ததும் கொஞ்சம் ஆறுனதும் கேஸ் திறக்க வச்சு கேஸ் போனதும் திறந்துக்கோங்க. இப்போ நம்ம கூட்டு பண்ணிடலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள் தக்காளி சூப்பராக, பருப்பும் வெந்திருக்கு நல்லா. இப்போ இன்னொரு நான்ஸ்டிக் தவா எடுத்துன்ட்டு அடுக்கு எடுத்துன்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது திருமாறுறதுக்கு நல்லாயிருக்கும் அது. இப்போ தேங்காய் அரைச்சி விட்டா கூட தேங்காய் எண்ணெயில் திருமாறும் போது வாசனை நல்லாயிருக்கும் யூனிக்காக. கூட்டுக்கெல்லாம் மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெய் விடுறது நல்லது. கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அது வெடித்ததும் உளுத்தம்பருப்பு. மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை, ரொம்ப பெருசாக எரிய வேண்டாம், நார்மல் இதில் இருந்தால் போதும். கடுகு நல்லா வெடித்து உளுத்தம்பருப்பு செவந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஜென்ரலாக நம்ம கொத்தமல்லி போட்டா இருந்தால் கடைசியில் போடுவோம் இல்லையா, கருவேப்பிலைனா தாளிக்கும் போதே போட்டால் வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச ரெண்டுத்தையும் கொட்டிடலாம் அதில் ஒன்று ஒன்றா. ஏதோ தக்காளி காய் ஃபஸ்ட்டு, அப்புறமா பருப்பு. இப்போ குக்கரில் வைக்கிறனால தக்காளி காய் ரொம்ப குழஞ்சிடும்னு நினச்சிக்காதீங்க, ஆகாது, கருக்குன்னு இருக்கும் அழகாக. இப்போ பருப்பு கொட்டியாச்சு. இப்போ நம்ம அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, கூட்டு மாதிரி. அந்த இன்னும் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் நீங்கள் வேணால் பார்த்துட்டு. உங்களுக்கு இந்த திக்னஸை பார்த்துக்கோங்க. பருப்பு இதுவும் கலந்து சரியாக இருக்குது, இது போதும் அப்படின்னா நீங்கள் தண்ணி விட வேண்டாம். இப்போ நம்ம கூட்டு பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது போட்டுக்கோங்க. அதோட இது வந்து நான் மேலே கொடுத்துருக்கேன். இது அரைச்சி வச்சுக்கிறனால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சமைக்கிறது. 2 நிமிஷத்தில் வேலை முடிகிற மாதிரி இருக்கும். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இருக்க வேண்டாம் வறுத்து காலங்கத்தால். இது உப்பு.
அப்புறம் பெருங்காய பொடி. உங்களுக்கு இன்னும் கலராக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது துருவி வச்ச தேங்காய். நம்ம இதெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு இருப்போம் இல்லாட்டா காலங்காத்தால போட்டுண்டு, இல்லை சமைக்கும் போது நீங்கள் சமைக்கிற டயத்தை குறைக்கிறதுக்காக நான் சொல்கிற டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் வராது. நான் ரொம்ப வருஷாந்திரமாக இது மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். சரியா? ஒரு ஒரு நாளைக்கு வறுத்து வறுத்து அரைக்கிறதுனால கேஸ்லேருந்து எலக்ட்ரிசிட்டிலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாம் வேஸ்ட்டு. ஒரு நாளைக்கு அரைச்சி வச்சுட்டிங்கன்னா இது ஈஸி. ஸோ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இது வந்து நீங்கள் ரசம் பண்ணிவிட்டு சாதம் இது பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லைன்னா சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டு புளிப்பாக இருக்கும், ஆனால் பொரிச்சு கூட்டு ஸ்டைலில் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை பண்ணி பார்த்தா அது உங்களுக்கு புரியும். அவ்வளோதான். 2 கொதி வந்ததுன்னா பூரா அதெல்லாம் எல்லாம் சேர்ந்து வந்துடுதுன்னா நீங்கள் பார்த்துட்டு வேணால் உப்பு போட்டு ட்ரிம் பண்ணிக்கலாம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. ஸோ இப்போ சப்பாத்தியோட நான் இதை சர்வ் பண்ணுறேன். நீங்கள் எப்படி வேணால் சொன்ன மாதிரி சாதத்தோட கூட சாப்பிட்லாம். ஓகேவா? இதுதான் தக்காளி காய் கூட்டு. ட்ரை பண்ணுங்கள், பதில் சொல்லுங்கள், பதில் போடுங்க கீழே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.